சபையற வைத்தவன்
சபையர வைத்தவன் சரஸ்வதியே என்ற தாயெல்லாம் செய்த தவநிதியே சரஸ்வதியா செய்த தவநிதி. கற்பனை மனத்தோடு அப்பனையுமையோடு கற்பனை மனத்தோடு அப்புனையுமையோடு கற்பனை மனத்தோடு சக்தி வேறு தாயினை சிவமணி தாயனும் தாயின் தந்தையும் தனிநில தவவன சின்னையம் பாலத்தாரையும் சிவகுருநாதர் திருத்தலையாகிய குருவே ஆமினும். தத்தி தலாதி ததிகிற ததிகிற தத்தி துதிகிற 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 எட்டு துமிச கிரக விளங்கிட எதிர்கிடும் காலம் முழங்கி ததிகினத்தோம் ததிகினத்தோம் தலான் ததிகம பழனியன்றி துரது வினயத்தோடு ததிகினத்தோம் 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 என்னை மீது துதியோடு தாளநாத பாவலையாவே தரணமுடையிட கவிதரும் பரநாளும் சபையற அறிமுகமாக்கி வைத்து நீ அறிவினையோ நடுவே அதற்கொடை என வலித்து அறிமுகமாக்கி வைத்து நீ அறிவினையோ நடுவே அதற்கொடை என வலித்து சரிவாக நான் பாட செப்பினி குரல் கொடுத்து செப்போங்க பொன்மணி காவி கதிரிக சங்கவி கவிக்கழகு ஒரு சமய வைத்தவன் சரஸ்வதியே என்ற தாய்தான் செய்த தவநிதியே தவநிதியே தவநிதியே. ஆமா சாமியா.
இப்ப எல்லாம் மாலை கொண்டு வர அந்த கண்ணாண்ணே அப்படியே உள்ள நின்றுக்க.
ஓயாம ஊடு ஊட கொண்டு வா மாலைய.
பாடல் நடிக்கும் அண்ணன் Veerarasu அவர்களுக்கு Kuravakulam மனத்தருவு கிராம.
இந்த தானாவி போட்டவர் அழுதுகிட்டு அங்கிட்டு போயிட்டாப்புல நீ பண்ண வேலையில.
பொன்னகரம் என்ன சொல்லக்கூடிய Kuravakulam மாநகர் வடக்கு தெருவை சேர்ந்த எங்களுக்கெல்லாம் பொன்னாட விட்டு மாணவ நேற்று மரியாதை செய்து கிராமத்தார் விழா கமிட்டியர்களுக்கும் கலெக்டர் சார் சார் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
பாவம் அந்த பிள்ளைலாம் அழுகுது. அந்த பிள்ளை காசுலையும் சேர்த்து வாங்கிட்டு போயிருக்கு.
ஆதிசிவனாக உதயமாகி அகத்தனில் அரவணைப்பில் வளர்ச்சி பெற்ற அருள்பெரும் இலக்கத்தை வருங்காட்டிய பாவந்த நாவலையும் காவியமா கவியை உருவாக்கி அமைத்த புலவர்களுக்கும் உள்ளத்தின் உணர்ச்சி அள்ளி இணைத்து நடிக்கும் உயிர் போன்ற என் போன்ற நாடக நடிகர்களுக்கும் தேசத்தந்தை சிறந்தவராக பாடுவரும் தேச தலைவர்களுக்கும் தேசத்தந்தை சிறந்தவராக கருதி நாடகಕ್ಕೆ நாடகಕ್ಕೆ பாடுவரும் பாதுகாவலர் ஐயா அவர்களுக்கும் இங்கு அமைந்திருக்கும் எனதருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாரியருக்கு எதிரான இளைஞர்களுக்கும் எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்கின்ற கலாராசிய பெரியவர்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவருக்கும் Kuravakulam மாநகர் அதிகமா வீரபாண்டிய கட்டபொம்மு நாடகம் சேர்த்திருந்த படித்தவர்கள் இங்க படிச்சவர் அத்தனை நல்ல உலகத்துக்கும் கலைக்கும் சார்பாகவும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளருமாக சித்தப்பா அவர்கள் கலைக்கும் சார்பாக என் சார்பாக நன்றி நன்றி இருந்த வணக்கம் வணக்கம். மட்டுமல்லாது ஒளிபரப்பி நாங்கள் இந்த வருஷம் முழுக்கும் கட்டி கிடக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு செட் பண்ணி அமைப்பு அழகான ஒளிபரப்பு ஒளிபரப்பு நிலையத்தாளருக்கும் அதுல பணிபுரியவர்களுக்கும் இங்கனக்குள்ள எடுக்கிற படம் வெளிநாடு வரைக்கும் யூடியூப் சேனல் எடுக்கிற கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். மறுவில்லா சபையில் கூடியிருக்கின்ற பெரியவர்களே, சீமங்களே, கும்பிட்டடி பாருங்க இந்த நேரம் நானும் கும்பிட்டடி பாருங்க.
கும்பிட்டடி பணிந்து Pagadurvellai, கும்பிட்டடி பணிந்து Pagadurvellai.
இந்த கிராமத்தை ஆளுகின்ற காளித்தாயே, காளித்தாயே,
கிராமத்தை ஆளுகின்ற காளியம்மா தாயே, உன்னடி வணங்கிட்டேன் இந்த நேரம், உன்னடி வணங்கிட்டேன் இந்த நேரம்.
கணக்கு வல்லாறு தெய்வமே, கருப்பசாமி. ஐயனே முன்னணி தெய்வமே, கருப்பசாமி, கருப்பசாமி. சொல்லிக்க வேண்டுகிறேன் இந்த நேரம் ஐயனே, சொல்லிக்க வேண்டுகிறேன் இந்த நேரம்.
தெய்வமே கருப்பையாமே, முன்னிற்க வேண்டும் இந்த நேரம்.
அம்பிகையே, ஈஸ்வரியே, வீரமலை தாயே பரமேஸ்வரியே. தாயனி மேலமலையாளோ தெய்வம் மேலான மல்லியடி கண்டா.
கொக்கரக்கோ சும்மா படுக்க மாட்டேன். அதாவது பாருங்கப்போ, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று கட்டபொம்மன் பதினாலை முன்னிட்டு புத்தகம் சாவடி, குண்டுமத்து நீராவி, செம்மணல் மேடு, சிங்கார தோப்பு, சாதிகுளம், பருவமற்ற இருக்கும் சேவர் பருவ செலவு நாள். தேவர் மணி எதிர்பார்த்தாலும் இருக்கிறார்கள்.
அம்மன் எதுக்கு போறீங்க?
செம்மணல் உங்க ஆளு செம்மன் செட்டப் பண்ணு ஸ்பீக்கர் பேப்பர் போட்டு உங்க
அப்புறம் ஆத்து புடுங்க.
வா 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 வா.
வாங்கணும்.
திருவள்ளு கட்டா படுக்கிறதுல எழுத்த விட்ட கருப்பாய் கோழி முப்பது முட்டையோட அடக்கா கூடிய அன்னைக்கு கருப்பாய் முட்டை எதிர்த்து போச்சு.
சரி, ஏய், எந்த காலத்துலயா கருப்பு
கருப்பாயில கோழி முட்டைங்க. ஏனென்றால் இன்று எழுபத்தோரு பாளையப்பட்ட மன்னர்கள் சேவல் போர் கலந்து கொள்கிறார்கள். எழுபத்தி இரண்டாவதாக நாங்கள் கலந்து கொள்கிறோம். சேவலெல்லாம் தயார் நிலையை எடுத்து வச்சிருக்கோம்.
சரி
நல்ல பக்குவத்தில் வச்சிருக்கோம். உள்ள பருவ உள்ள பருவத்தில் சண்டைக்கு உள்ள பருவத்திலேயா சேவர்மை இருந்தபோது எதிர்பார்த்ததும் இருக்கிறார்கள்.
சரி
ஏன்னா என்ன ஓரும் தெரியவில்லை. எதிர்பார்த்தாலும் இருக்காங்க. சேவர் மகளை எதிர்பார்ப்போம்.
Kampalam வீரர்களே, வருக வருக வருக.
தேவர் மகளே, சுந்தரம் தேவர்களே, சக்கரை இருந்தாலும் காரியமான இருந்தாலும் சந்தோஷமா இருக்கின்றவங்க.
நலமா இருக்கிறீங்களா? பாஞ்சாலங்குறிச்சியில் தாங்க சந்தோஷமா இருந்தால் நாங்கள் நாட்டமாக கணவர்கள் என்ன சக்கமாக பூசாரி தாங்கள்.
ஆமா தேவர்களே, ஆமா தேவர்களே,
சக்கரை திருவண்ணாமலை முருகன் அருளாலயம், குரல்களுக்கு காத்து அரவணைக்கும் காளியம்மன் புண்ணியத்தாலயம்.
ஆமா காரியமான இருந்தாலும்
அனைவரும் நன்றாக நல்லபடியா வாழ வேண்டும், வாழணும்,
அனைவரும் நல்ல சுகத்தோடு இருக்கிறாங்க.
சுகத்தோடு இருக்கிறார்களா? அப்படி கூறுங்கள்.
ஆமா தேவர்களே,
அப்படி இருக்க காலகட்டத்தில் ஆறாயிரம் அப்பால இருந்து வந்த அந்நிய நாட்டு ஆங்கிலே நம்ம அழைக்காத கனவு காண்றானா?
காலகட்டத்தில் ஆங்கிலேயன் அதுதான் ஒரு காலம் நடக்காதுங்க தேவர்மகனே, ஒரு காலம் நடக்காதுங்க.
நம்ம நாடு எப்படியாப்பட்ட நாடு?
எப்பேற்பட்ட நாடு?
பலமான நாடு அல்லவா?
ஆமாங்க, உண்மைங்க.
வண்ணமான நாடு அல்லவா? தாய்நாடு தமிழ்நாடு, தமிழ் சொல்லிக்கிறாங்க.
விழுங்க
நம்ம நாட்டை பத்தி அந்த இழிவாக பட்சம் கயவன்.
அவன் கிடைக்கிற தேவர்மகனை ராசுக்கோள், கத்திரிக்கோள், கப்பை, சூட்டுக்கோள்.
அப்படின்னா ஓஹோ, நம்ம நாட்டுல என்ன இல்லை?
அந்த வெள்ளக்காரங்க தேவர்மகனே எல்லா செல்வங்களும் இருக்கின்றன.
அனைத்து செல்வம் இருக்கிறது.
ஆமாங்க,
நம்ம நாட்டுல இருக்கிறத பத்தி தரக்குறைவா பேசிக்கிறது கையவன்.
அவன் கிடைக்கிற தேவர்மகனை மான.
என்ன வளம் இல்லை என்ற திருநாட்டில் ஏன் கையை ஏந்தவன் வெளிநாட்டில் இல்லாத என்பதில்லை.
ஆமாங்க, வெளிநாட்டில்.
நம்ம வாழ நாட்டிலே கடல் பிரதேசம் இருக்கு நம்ம பூமி, வளமதியாத முத்துக்கள் இருக்கின்றது.
ஆமாங்க, உண்மைங்க. முத்துக்கள் இருக்கின்றன.
மலை பிரதேசம் இருக்கிறது நமக்காக வளமதியாத வைர கற்கள் இருக்கின்றது.
ஆமாங்க, வைர கற்கள்.
நாமெல்லாம் உயிர் வாழும் சீராட்சி கொள்வதற்கு சமமான விவசாயம் இருக்கின்றது.
ஆமாங்க தேவர்மகனே, நம் நாடு
அத்தனை வளம் பெற்ற நாடு. அப்படியாப்பட்ட நாடை பற்றி அந்த வெறி ஒடிச்ச வெள்ளையன் ஆங்கிலேயன் தாறுமாறாக பேசுகிறார்.
வெள்ளையன் ஆங்கிலேயன் அவன் கிடைக்கிற தேவர் மகனே,
கம்பள வீரர்களே, கன்னி தமிழ் பிறந்த கன்னி தமிழ்நாடு, கலைகளை சார்ந்த காவிய தமிழ்நாடு, அரசின் சரத்தோடு சரத்தோடு கட்டி காக்க வீர உழவர் கூட்டமான உழவர் தமிழ்நாடு, பதிகைமுறை தங்கள் தாளாட்ட கொடிமுல்லை அதற்கு தலையாட்ட புள்ளி மாநில தாய் கூட்டம் சோலை நடந்த பைந்தமிழ்நாடு, இமயவன் மீனுடைய இசைப்பட வந்த பாண்டிய நாடு, கருப்பு கட்சி கண்ணனுக்கு செலவழிக்கிற கல்கின்ற சேரன் செங்குட்ட செலுத்தி வந்த நம்ம நாடு, ஏ முறமுடி புலிவரத்தை வீர மூதாட்டிகள் தென்னாடு, அதுவே நமது பொன்னாடு.
தேவர் மகனே, நம் நாடு தமிழ்நாடு, நாடு, தாளாட்ட தலையாட்ட நம் நாடு, இந்திய நாடு, தாய் நாடு, செந்தமிழ் நாடு. ஆமாங்க, காலகட்டத்தில் இல்லைங்க.
அப்படி இருக்க காலகட்டத்தில் ஏகாதிபத்தியம் எழுதுகிற சின்னங்களை அடக்குமுறைக்கான வளர்ந்த நல்லவர்களே சிட்டு செல்வி பார்வை பார்வை பார்த்தார்கள் பசிய பாடாப்பா மானமுறாதவனே மதிகட்டவனை மானம் புரிந்து பூமி வல்லமை விளைகின்றது.
ஆமாங்க, ஆமாங்க, மாணவர்களே. ஆமாங்க, ஏழு தேவர்மகனே, அதுதான் ஒரு காலம் நடக்காது தேவர்மகனே.
மன்னவர்கள் கணக்கு எதுக்காக கேட்கின்றான்? எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது? அப்படி இருக்க காலகட்டத்தில்
காலகட்டத்தில்
இன்று என்ன கிழமை?
இன்று வெள்ளிக்கிழமை தேவர்மகனே,
நன்றாக கூறுங்கள்.
ஞாயிறு திங்கள் விரல விட்டாத்தான் போதும் தெரியும்.
எதற்காக வர விடுறீங்க? என்ன தெரியும்?
இல்ல கிழமை போதும் தெரியும்.
என்னைக்கு என்னைக்கு?
ஆமாங்க.
ஓஹோ,
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்
அங்கனதான் ஓடுது. அப்ப மறுபடியும் வெள்ளிக்கிழமை நன்றாக தெரியும்.
வெள்ளிக்கிழமை நன்றாக தெரியும்.
வெள்ளிக்கிழமை நாம எங்கே செல்ல வேண்டிய நாள்?
இன்று தாங்கள் வளர்ப்பு தன்னை கட்டமகாராஜ பொருளாதார முன்னிட்டு சேவல் போருக்கு செல்ல வேண்டும்.
கம்பள வீரனே வீரபந்தை வெள்ளையத்தேவனுக்கு அறுபதாயிரம் வீரவிளக்கு அற்புதமா செய்யலாமா? கூறுங்கள் கூறுங்கள்.
ஆமாங்க
எனது பெரிய தந்தை பிறந்த ஒன்று சேவல் வைத்திருக்கார்களா?
ஆமாங்க.
எங்க வைத்திருக்கார்கள்? எதற்காக வைத்திருக்கார்கள்?
குத்தலம் தாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாடிகுளம் பரம மட்டும் நடக்குது.
அப்படியா?
ஆமாங்க
குற்றாலம் சாலை கொண்டமுத்த நேராவை சாலை உணவு செம்மன் சிங்காத்தோடு கட்டண உண்மை சேவல் வைத்திருக்கார்கள்.
உண்மைங்க.
எனது பெரிய தந்தை பிறந்த நாள் ராமருக்கு சேவல் போர் நடக்கிறதுக்கு யாரெல்லாம் சென்றிருப்பார்கள்?
ஆமாங்க. இருபத்தோரு பாளையப்பட்டு மன்னர்கள் சேவல் போர் நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார்கள்.
அப்படியா?
இருபத்தி இரண்டாவது நாம் கலந்து கொள்கிறோங்க.
எழுபத்தி ஒரு பாலைப்பட்டி சென்றார்களோ? கோட்டையின் கோட்டை மரபு பல்து பாதுகாவலை எப்ப வருவான் வருவான் வழிமணி விழுவைத்து காத்தவனமா இருக்கார்களா?
கண்டிப்பாங்க.
நாம எழுபத்தி இருபது நாள் செல்கிறோம்.
ஆமாங்க தேவனே, பார்க்க தேவனே.
சாஸ்திரம் மத்தியில சாஸ்திரத்தை என்ன சொல்கிறது?
சகாதேவன் சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தவங்க.
தாங்கள் சகதவ சாஸ்திரத்தை அதுல என்ன சொல்கிறது?
ஆமாங்க ஆமாங்க. அதுல கற்கடக சிம்மம் கண்ணி துளம் விருச்சகம் வெக்கெடுப்பு தூக்கி எறிஞ்சிடுங்க, தூக்கி எறிஞ்சிடுங்க.
அப்படி கூறுமையா வரக்கூடாது.
எந்த விட வந்தாலும் ஒரு வன மாட்டேங்கிறாங்க. ஆமாங்க.
சரி,
அடுத்தபடியாக உடனடியாக பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எடுத்து புரட்டி படித்து பார்த்தவங்க.
தாங்கள் தான் அதுல என்ன சொல்கிறது?
ஆமாங்க. அதுல வல்லூரம் பற்றி வளராத செந்நிறமா காகம் சிவப்பு கருப்பு கோழியம் குளிர்ந்த பச்சையந்து மருந்த நமது வீரம் கொஞ்சம் வெள்ளை நமது
ஓஹோ, வீரம் வந்து வெள்ளச்சேவர் கோட்டையின் கோட்டை கருத்து வந்த வெள்ளச்சேவர்.
ஜெயித்து முடிந்தவங்களே.
அப்படி கூறுமையா?
வெற்றிவே வீரவே ஞானவே சக்திவே குமரவே ஒருவேளை ஆமாங்க.
எதற்காக தெரிய பேர அழைக்கிறீங்க?
ஒரு கொடை கூப்பிடுறோங்க.
அப்படியா?
நம்ம சேவை செய்ய முடியுங்க, அதற்காக கூப்பிடுறோங்க.
ஓஹோ, நன்றாகத்தான் இருக்கிறது. சேவல் பெருமாள் தெய்வங்களா துணைக்கு வரணும் அல்லவா?
ஆமாங்க
ஓஹோ, இருந்த போதிலும் சாஸ்திரம் பார்த்திருக்கீங்களா?
ஆமாங்க. பார்த்தோங்க.
அதுல நல்லா நன்றாக இருக்கிறது.
அதை ஜெயிக்க முடியாது.
ஜெயிச்சு வந்து வந்துடும்.
ஆமாங்க
இருந்த போதிலும் தாங்கள் எழுபத்தி ஏழு பாலப்பட்டி சமைத்தார்களோ இப்ப களத்துல சேவல் பெரு விடுவாங்க.
ஆமாங்க.
சேவல் பெருமை காலில் கட்டிட்டு தான் போர் கொள்வாங்க.
வழக்கமுங்க.
நம்ம சேவல் காலில் கட்டிட்டு போர் கொள்ள வழக்கம் அல்ல, பழக்கம் அல்ல, நடக்க போவதும் இல்லை.
இனிமே நடக்க போவதும் இல்லைங்க. ஆமாங்க
காயங்கள் ஏற்பட்டால் நடக்காது.
ஆமாங்க
இருந்தாலும் பெரிய முன்னோர்கள் சொல்லி வச்ச பழமொழிக்கிறீங்க.
ஆமாங்க.
யானைக்கும் அடிச்சிருக்குமார்கள் ஆத்துக்கு போகணும் அவசியம்.
அது சேர்க்குங்க அவசியமுங்க.
வெள்ள வரணும் அணப்பட வழக்கம் அல்லவா?
அனைத்து இருக்க வேண்டுமுங்க.
நடக்காது, நடந்தால்
ஏதாவது ரத்த காயங்கள் ஏற்பட்டு விட்டால் நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளை மறித்துக் கொண்டு இருக்குங்க.
ஓஹோ, தாங்கள் எப்படி எந்தெந்த உதவி செஞ்சீங்க?
ஆமாங்க. இந்த மருந்தை பயன்படுத்தால் பல ஊர்கள் சென்றோமுங்க.
ஆஹா,
ஆமாங்க.
எப்படி செஞ்சீங்க? எந்தெந்த ஊரு?
வளையகுளம், கந்தகுளம், ஆவரகுளம், மணக்குளம், ஆயகுளம், நெடுங்குளம், காஞ்சிரகுளம், முக்குளம், சொரிக்குளம், மரக்குளம், பூவர்குளம், கட்டானகுளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீப்புக்குளம், கல்லாகுளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடமகுளம், வாழைக்குளம், அருங்குளம், சாலிகுளம், குண்டுகுளம், முழுக்கங்குளம், சம்பக்குளம், ஆலங்குளம், விருச்சகுளம், உலத்துக்குளம், முக்குளம், உடுக்குளம், கருதகுளம், தும்புக்குளம், உடைகுளம், பழையகுளம், ஆனைக்குளம், நெல்லிக்குளம், பாப்பாங்குளம், குருந்தகுளம், அச்சங்குளம், சங்கங்குளம், குளமங்குளம், சக்திமங்கலம், களிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சுக்குளம், கூடங்குளம், உள்ளக்குளம், கட்டிக்குளம், இரட்டைக்குளம், விழாக்குளம், வருவங்குளம், வண்ணாங்குளம், கோயிலாங்குளம், மாடக்குளம், தூக்கங்குளம், நத்தகுளம், கும்பலகுளம், அரசகுளம், வெள்ளக்குளம், கசிகுளம், கொடிக்குளம், கொன்னக்குளம், பூக்குளம், பூங்குளம், அகட்டாகுளம், தாமரக்குளம், ஒட்டங்குளம், முதலைக்குளம், இச்சுக்குளம், இளையகுளம், சாம்பக்குளம், கிளிங்குளம், புளியங்குளம், ஆனைக்குளம், கோரைக்குளம், கோணக்குளம், நல்லாகுளம், குரு நல்லாகுளம், மேமங்குளம், விளாக்குளம், கணக்குளம், இருந்தகுளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சுக்குளம், கள்ளக்குளம், புளிச்சுக்குளம், கடைசியா நம்ம குரலை குளத்துல வெளியேறி.
மிக சிறந்த கிராமம் அல்லவா?
ஆமாங்க,
அங்கேயும் காளியம்மன் சக்தி வாய்ந்த தெய்வம்.
உண்மைங்க.
அங்கே வந்து வெளியேறினா.
குரவை குளத்துல வெளியேறி மகாலிங்க சுவாமி மலையில் உச்சி நின்று கீழே உத்து பார்த்தவங்க.
சரி. குரபக்குளத்திலிருந்து மகளிர் சுவாமிக்கு எதுக்காக சென்றீங்க?
அங்கதாங்க முக்கியமான மூலிகை இருக்கு.
சரி.
மகாலிங்க சுவாமி மலையில் உச்சி நின்று கீழே உத்து பார்த்தவங்க.
ஆஹா.
மூச்சு மூச்சுன்னு கிடந்தாங்க.
யாய்
பலவீனமான மூலிகைங்க.
ஏன் உங்க செடிக்கு கொடைய?
மேல இருந்து பார்த்தா தான் எங்களுக்கு கீழே தெரியும்.
சரி.
ஏன்னா தூரத்து பாருங்க.
ஓஹோ.
பலவீனமான மூலிகை பறிச்சவங்க.
ஆஹா.
நாலு மணிக்கு நாலு மணிக்கு நன்னேறி நாவாவை நின்று நெஞ்சு நடப்பதை தொட்டா நெஞ்சு தொடவானை ஆண் மணிக்கு பூணு மணிக்கு ஆண் நெஞ்சு பொண்ணு நெஞ்சு.
சரி. ஆஹா. அதெல்லாம் மறந்து.
ஆமாங்க.
சரி.
ஆண் குரல் பெண் குரல் அச்சு சிச்சு முருங்கை கிழம்பு சிலம்பு மலராத முல்லைப்பூ சித்த கட்டி கொண்டு கட்டி அருவாமணம் பத்தி பஞ்சமா பால் கட்டி.
ஆஹா. நிறுத்துமையா. ஒரு சில்ல சிறு குழந்தை ஏதாவது தட்டி விட்டா வைவார்கள்.
ஆமாங்க.
அதை தாங்கள் கூறுறீங்க
பஞ்சமா பால் அகற்றிய பஞ்ச பால்.
அப்படின்னா.